அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
ஜூலை இருபத்தி ஐந்து புனித பெரிய யாக்கோபு. இவர் யோவானின் சகோதரர். சலோமே இவர்களின் தாய். சிலர் இந்த சலோமே ஆண்டவரின் தாய் மரியாவின் சகோதரி என்பர். அவ்வாறாயின் யாக்கோப்பும் யோவானும் ஆண்டவரின் ஒன்றுவிட்ட சகோதரர்கள். இந்த இரு சகோதரரும் பேதுருவுடன் ஆண்டவரின் மிக சிறப்பான நிகழ்ச்சிகளில் சேர்த்து கொள்ளப்பட்டனர். கிபி நாற்பத்தி இரண்டில் ஏரோது அகிரிப்பா மன்னரது அரசில் யாக்கோபு தலை வெட்டப்பட்டு இருந்தார். முதல் இவரின் திருப்பண்டங்கள் ஸ்பெயின் நாட்டில் கம்போஸ்டெல்லா நகரில் இருப்பதாகவும் கிறிஸ்துவ மரபு ஒன்று கூறுகிறது.
இயேசுவே என் ராஜனே, வாழ்வை வழங்க வந்தாய். தேவனே என் தெய்வீகமே, வார்த்தை உலகில் வந்தாய். மன்னாவை உண்டார்கள் மடிந்தார்கள், இத்தண்ணீரை பருகியவன் தாகம் கொண்டான். இயேசுவே, என்னை உண்பவன் மாண்படைவான், என்னிடம் வருபவன் தாகம் கொள்ளான் என்று சொன்னதால் நான் வந்தேன். நீ தந்ததால் வாழ்வை கண்டேன், வாழ்வை பகிர்ந்தளித்தேன். இயேசுவே என் ராஜனே, வாழ்வை வழங்க வந்தாய். தேவனே என் தெய்வீகமே, வார்த்தை உலகில் வந்தாய். வானமும் பூமியும் அழிந்துவிடும், இறை வார்த்தையோ ஒரு நாளும் அழியாது. இயேசுவே, தன்னை உயர்த்துவான் தாழ்வடைவான், தன்னை தாழ்த்துவான் உயர்வடைவான் என்று
நான் வந்தேன், நீர் வாழ்ந்ததால் அன்பை கண்டேன், அன்பாய் வாழ்ந்திடுவேன். இயேசுவே என் ராஜனே, வாழ்வை வழங்க வந்தாய். தேவனே என் தெய்வீகமே, வார்த்தை உலகில் வந்தாய்.
ஜெபிப்போமாக. என்னெடுமில்லை எல்லாமல்ல இறைவாவும் திருத்தூதர்களுள் முதல் மறை சாட்சியாக செந்நீர் சிந்தும் பேற்றினை புனித யாக்கோபுவுக்கு அளித்தீரே. உமது திரு அவை அவருடைய நம்பிக்கை அறிக்கையினால் வலிமை பெறவும் அவருடைய பாதுகாவல்களால் தொடர்ந்து உதவி பெறவும் அருள் புரிவீராக. உம்மோடு பரிசுத்தாவின் ஐக்கியத்தில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
இயேசுவின் சாவுக்குரிய துன்பங்களை எங்கள் உடலில் சுமந்து செல்கிறோம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதரர் சகோதரிகளே, கடவுளின் மாட்சியாகிய செல்வத்தை மண்பாண்டங்கள் போன்ற நாங்கள் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் இன்னலுற்றாலும் மனம் உடைந்து போவதில்லை, குழப்பமுற்றாலும் நம்பிக்கை இழப்பதில்லை, துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை, வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை. இயேசுவின் வாழ்வே எங்கள் உடலில் வெளிப்படுமாறு நாங்கள் எங்கு சென்றாலும் அவருடைய சாவுக்குரிய துன்பங்களை எங்கள் உடலில் சுமந்து செல்கின்றோம். உயிரோடு இருக்கும் போதே நாங்கள் அவரை முன்னிட்டு எந்நேரமும் சாவின் வாயிலில் நின்று கொண்டிருக்கின்றோம். சாவின் ஆற்றல் எங்களிலும் வாழ்வின் ஆற்றல் உங்களிலும் வெளிப்படுகிறது. ஆண்டவர் இயேசுவை உயிர்த்தெழ செய்த கடவுளே எங்களையும் அவரோடு உயிர்த்தெழ செய்து அவர் திருமுன் நிறுத்துவார். உங்களையும் அவ்வாறே நிறுத்துவார். இவை அனைத்தும் உங்கள் நன்மைக்கே நிகழ்கின்றன. இறையருள் பெறுவோரின் தொகை பெருக பெருக அவர்கள் கடவுளுக்கு செலுத்தும் நன்றியும் பெருகும். இதனால் கடவுள் போற்றி புகழப்படுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
நன்றி.
கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுத்திடுவர்.
சீயோனின் அடிமை நிலையை ஆண்டவர் மாற்றின போது நாம் ஏதோ கனவு கண்டவர் போல இருந்தோம். ஆண்டவர் அவர்களுக்கு மாபெரும் செயல் புரிந்தார் என்று பிற இனத்தார் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார், அதனால் நாம் பெருமகிழ்ச்சி உறுகின்றோம். ஆண்டவரே, தென்னாட்டின் வறண்ட ஓடையை நீரோடையாக வான்மழை மாற்றுவது போல எங்கள் அடிமை நிலையை மாற்றியருளும். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
காலத்தில் செபெதேயுவின் மனைவி தமக்களோடு ஒரு வேண்டுகோள் விடுக்குமாறு இயேசுவிடம் வந்து பணிந்து நின்றார். உமக்கு என்ன வேண்டும் என்று இயேசு அவரிடம் கேட்டார். அவர், நீர் ஆட்சி புரியும் போது என் மக்களாகிய இவர்கள் இருவருள் ஒருவன் உமது அரியணை வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமரச் செய்யும் என்று வேண்டினார். அதற்கு இயேசு, நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கப் போகும் துன்பக் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார். அவர்கள், எங்களால் இயலும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, ஆம், என் கிண்ணத்தில் நீங்கள் குடியிருப்பீர்கள். ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவதோ எனது செயல் அல்ல. மாறாக அவ்விடங்களை என் தந்தை யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாரோ அவர்களுக்கே அவை அருளப்படும் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த பத்து பேரும் அச்சகோதரர் இருவர் மீதும் கோபம் கொண்டனர்.
இயேசு அவர்களை வரவழைத்து, பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகின்றார்கள், உயர்குடி மக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். இதை நீங்கள் அறிவீர்கள். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராயிருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Whoever wishes to be first among you must be your slave. உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இன்று புனித யாக்கோபு, சென்ட் ஜேம்ஸ் என்று அழைக்கக்கூடிய திருத்தூதரின் திருவிழாவை திருச்சபை ஞாபகப்படுத்துகிறது. Saint John Chrysostom quotes, Saint James did not live long. This is because from the very beginning he was already burning with a great vehemence. He scorned all human things and climbed to such ineffable ceilings that he died immediately. புனித ஜேம்ஸ் யாகப்பர் அதிக நாட்கள் வாழவில்லை. துவக்க முதல் ஆர்வத்தீயினால் பற்றி எரியலானார். மனித சார்பு இயல்புகளை ஓரம் கட்டி கணிக்க முடியா உயரம் சென்றதால் உடனடியாக இறக்க நேர்ந்தது. மிகுந்த ஆன்ம தாகம் கொண்டதினால் ஊன், உறக்கம், உடல் நலம் இவைகளை பேணாது இருக்கும் பொழுது இந்த சாவு முடிவு என்பது சீக்கிரம் வருகிறது. சில சமயத்தில் நம்முடைய நாட்டம் முழுவதும் இப்படிப்பட்ட ஆன்மீக தீயினால் எரியும் பொழுது உடல் நலம் பாதிக்கப்படுவது உண்டு. He gave up all earthly interest and attained such inexpressible degree of excellence that from among the apostles he was killed the first. இவர் உலக சுகங்கள் அனைத்தையும் வெறுத்து ஒரு உன்னத நிலையை அடைந்தமையால் தான் அப்போஸ்தலர்களுள் முதன்மையாக இவர் கொல்லப்பட்டார்.
ஒவ்வொரு அப்போஸ்தலரும் ஒரு வேத சாட்சியாக மரித்தவர்தான். கடைசியாக அருளப்பர் தவிர, அருளப்பர் வயதான நிலையில் இறந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே மற்ற அப்போஸ்தலர்களுடைய திருநாளில் எல்லாம் இந்த சிகப்பு திருப்பலி ஆடை அணிந்து நாம் திருப்பலி ஒப்பு கொடுக்கின்றோம். வேத சாட்சிகளாக இயேசுவுக்காக, இயேசுவின் மறைப்பணிக்காக, நற்செய்திக்காக இரத்தம் சிந்தியவர்கள். இதுதான் இயேசுவின் பணிக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்களுடைய பாதை. கிறிஸ்துவினுடைய அடியார்களுக்கு இதுதான் சர்வசாதாரணமாக நடக்கும். எங்கு வேணாலும் நடக்கும், யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கும். அவர்களை எப்படி நீ எதிர்கொள்கிறாய், ஏற்றுக்கொள்கிறாய் என்பதும், அதை எப்படி சமாளிக்கிறாய் என்பதும், அதை எப்படி பிறருக்கு பாடமாக அமைய வேண்டும் என்பதற்கும், உலக சுகங்கள் அனைத்தையும் வெறுத்து ஒரு உன்னத நிலையை அடைந்தமையால் தான் அப்போஸ்தலர்களுள் முதன்மையாக இவர் கொல்லப்பட்டார். Cardinal Fulton Sheen, remember that no one remained dead in God's presence, not the daughter of Jairus, not the widow of Nain's sons, not Lazarus. So too will it be for others who by God's grace and their cooperation with His grace recognize their suffering as a means of salvation for themselves and others. கிறிஸ்து இருக்கும்போது யாரும் அங்கு இறந்திருக்க முடியாது. இயேசு உயிரோடு இருக்கும்போது யாரும் இறக்க முடியாது. ஆகவேதான் அந்த படகிலே அவர் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்ததை பார்த்து அப்போஸ்தலர்கள் பதைபதைத்து போனார்கள். நாங்கள் சாக போகிறோம், நீங்க நல்லா தூங்குறீங்க கொரட்டை விட்டு என்று இயேசுவிடம் வந்து ஆதங்கப்பட்டார்கள். இயேசு இருக்கும்போது எந்த கவலையும் தேவையில்லை, இருந்திருக்க வேண்டிய தேவையில்லை. ஜேரஸின் மகளை இறக்க விடவில்லை. விதவை நயீமின் மகள் லாசர் போன்று தங்களுடைய ஒத்துழைப்பின் கடவுளின் அருள் வரங்களை பெற்றவர்கள் தங்களுடையவும் மற்றவர்களுடையவும் மீட்பை பெற்றுக் கொள்கிறார்கள். இயேசுவிலிருந்து இவர்களை பெற்றுக்கொள்ள முடியும். மிகப்பெரிய அருட்கொடையாம் இந்த வாழ்க்கையை, இந்த உயிரை இயேசுவிலிருந்து பெற முடியும், பெற்றார்கள். நாமும் பெற முடியும். அத்தகைய நம்பிக்கை, விசுவாசம் நமக்கு தேவை. முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, make me a servant of love for your kingdom, that I may seek to serve rather than to be served. Inflame my heart with love, that I may give generously and serve joyfully for your sake. ஆண்டவராய் இயேசுவே, உம் அன்பின் அரசில் என்னை ஓர் ஊழியனாக்கும். ஊழியம் பெறுவதை விட ஊழியம் புரியவே ஆசிப்பேனாக. என் இதயத்தை உம் அன்பு தீயால் நிரப்பி அருளும். தாராளமாய் கொடுக்கவும் தியாகத்தோடு இழக்கவும் மகிழ்ச்சியோடு ஊழியம் புரியவும் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஒளியாகும் என் பாதைக்கு விளக்காகும், நீ வழியாகும் என் வாழ்வுக்கு துணையாகும். அரணும் நீயே, கோட்டையும் நீயே, அன்பனும் நீயே, நண்பனும் நீயே, இறைவனும் நீயே.
நீ ஒளியாகும், என் பாதைக்கு விளக்காகும்.
நீ வரும் நாளில் அமைதி வரும், உன் நீதியும் அருளும் சுமந்து வரும். இரவின் இருளும் பயம் விலகும், உன் கரத்தின் வலிமையில் உயர்வு வரும். கால்களும் இடறி வீழ்வதில்லை, தோள்களும் சுமையால் சாய்வதில்லை. என் ஆற்றலும் வலிமையும் நீயாக, என் ஆற்றலும் வலிமையும் நீயாக. நீ ஒளியாகும், என் பாதைக்கு விளக்காகும். நீ வழியாகும், என் வாழ்வுக்கு துணையாகும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரம்.
மரியாயின் மாசற்ற இருதயமே,
என் ரட்சணியமாயிரம்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களை, தூதர்களை
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.